Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டேட் பேங்க்லேருந்து ஒரு 8600க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் ஆல் இண்டியா லெவலில் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப்ஸ்க்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி மதியத்துலேருந்து 3 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பண்ணுறதுனால சின்ன சின்ன எரர் வரதான் செய்யுது. இப்போ முடியலனாலும் விடிய காலையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து ஃபீஸ் இருக்கிற கேட்டகரி வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உடனே ஃபீஸ் கட்டாதீங்க. கொஞ்சம் கழிச்சு நெருக்கடி இல்லாத சமயத்தில் நீங்கள் கட்டிக்கலாம். என்ன விடிய காலையில் கட்டிக்கலாம். இப்போவுமே நீங்கள் கட்டினா ப்ராப்ளம் வருது. ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு Apply பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு சைட்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நேற்று பார்த்தா Apply பண்ணுறதுக்கு 2 லிங்க் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி மறுபடியும் பழசு மாதிரியே ஒரே லிங்க் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே அந்த ஒரே லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க Apply பண்ணுறதுக்கு மற்றும் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்கும். இப்போ நம்ம ஸ்டேட் பேங்க்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னிலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. மே மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பண்ணிக்கலாம். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஜூன் 2019 ப்ரிலிம்ஸ் இருக்கிற மாதிரி, மெயின்ஸ் வந்து ஆகஸ்ட் 10 இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமானது ஒன்று, ஆல் இண்டியா லெவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்தந்த ஸ்டேட்டோட லோக்கல் லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு எவிடன்ஸாக நீங்கள் 10th அல்லது 12th mark ஷீட்டை நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும். அப்படி தமிழ் நாலேஜ் இல்லைன்னா அவங்க வந்து ஸ்கில்ட்டு அந்த நாலேஜ் டெஸ்ட் வைப்பாங்க, அதை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஸோ ஆல் இண்டியா லெவலில் 8653 போஸ்ட் இருக்குது. தமிழ்நாடு லெவலில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ ஓபிசி கேட்டகரியில் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்போ Apply பண்ண புது சர்டிஃபிகேட் நீங்கள் கொண்டு போகணும் செலெக்ஷனுக்கு. இப்போதைக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மீடியம், English மீடியம் அதனால் நோ ப்ராப்ளம், எல்லோரும் எலிஜிபிள் தான். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 31/8/2019 இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி வந்து 3ஆம் மாதம் தான். ஸோ இன்றைக்கி 4ஆம் மாதம் தான். ஸோ 8ஆம் மாதம் வரைக்கும் அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. 31/8/2019 அன்றைக்கி கணக்குப்படி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், எனி டிகிரி. ஸோ ரொம்ப டைம் கொடுத்துருக்கனால நீங்கள் ஃபைனல் இயர் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்களும் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க, அதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா நீங்கள் இதை முடிச்சுக்கலாம். அதே மாதிரி அரியர் வச்சுருக்கவங்களும் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இதுலேயும் இது பண்ணி Apply பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1/4/2019 அன்றைக்கி கணக்குப்படி ஜென்ரல் கேண்டிடேட் 20லேருந்து 28 அந்த டேட் சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாத்துக்குமே வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு 5 வருஷம், ஓபிசிக்கு 3 வருஷம் எக்ஸ்ட்ரா எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் வைக்கிறாங்க, மெயின்ஸ் வைக்கிறாங்க, மெயின்ஸ் எக்ஸாம். ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 செக்ஷனாக வச்சுருக்காங்க. இங்கிலீஷு, ஆபிலிட்டி, ரீசனிங்னு. ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனி டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மார்க் டீட்டெயிலாம் இருக்குது. 1 மணி நேரம் டைமு மொத்தம். 1/4 நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ 1:10 ரேஷியோவில் வந்து மெயின் எக்ஸாம் போகிறாங்க. மெயின் எக்ஸாம்லேயும் நீங்கள் எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். 1/4 நெகட்டிவ் மார்க் இருக்குது. So selection fully based on உங்களோட மெயின் எக்ஸாம் வச்சு தான். ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து ஜஸ்ட் நீங்கள் குவாலிஃபைங் நேச்சர் தான். ப்ரிலிம்ஸ் வந்து நீ எவ்வளோ மார்க் எடுத்தாலும் கணக்கில் கிடையாது. மெயினில் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் செலெக்ஷன். சேலரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ப்ரொபேஷன் பீரியட் வந்து ஒரு 6 மாதம் இருக்குது.
How to அப்ளைங்க வந்து நெட்டில் தட்டினா 1008 வீடியோ வருது. ஸோ அதனால் இது சிம்பிள் தான், பல வருஷமாக இருக்கிறது தான். bank.sbi careers அந்த மாதிரி வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து Apply பண்ணிக்கணும். அதே மாதிரி என்னென்ன ஸ்டெப்னா ஃபாலோ பண்ணணும் இவங்களே அந்த எழுத்தாகவே கொடுத்துருக்குறாங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி அவங்களுக்குனா வந்து 125 ரூபா ஃபீஸு. ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் எல்லாருக்குமே 750 ரூபா ஃபீஸ். அடுத்து ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங், எக்ஸாமுனால உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. யாருக்குன்னா எஸ்சி எஸ்டி மற்றும் ரிலீஜியஸ் மைனாரிட்டி கம்யூனிட்டி அவங்களுக்குனா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா Apply பண்ணும்போது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல அந்த இடம் அந்த ட்ரைனிங் சென்டர் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து கால் லெட்ரு எப்போனா வரும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு முன்னால் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜூனில் வரும் டென்டேட்டிவான்னு சொல்லியிருக்காங்க ப்ரிலிம் எக்ஸாமுக்கு. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேங்கிங் சர்வீஸ் ஒர்க்கும் இருக்குது. ஸோ ட்ராவலிங் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கும். அவுட்டோர் வெளி இடத்துல நீங்கள் ட்ராவலிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கஸ்டமர் கால்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களோட பேங்க் ப்ராடக்ட்டை நீங்கள் செல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய இது இன்சூரன்ஸ் ஸ்கீமு அந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுனா ஓகேனா நீங்கள் Apply பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ 20லேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். சைனு 10லேருந்து 20 கேபிக்குள்ளே இருக்கணும். இந்த போஸ்ட்டு கிளரிக்கல் லெவல் போஸ்ட்டு தான். ஸோ உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் வெளியே ஆஃபீஸ் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியே அப்பப்போ நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணி அவுட்டோரில் ட்ராவலும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நிறைய பேர் கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ரிப்ளை பண்ணுறேன் அதே நேரத்தில். ஸோ அதுக்கான பதிலையும் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.